ஜெருசா குடியிருப்பு. ஒரு மாதம் வாயின் மேல்பகுதி முரசு வீங்கி இருக்கு.
Jesus name. இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது இந்த முரசை பார்த்து நீ குணப்படு, நீ குணப்படு. சுவாசிக்கிற சுவாசம் கர்த்தருடைய சுகத்தை ஆரோக்கியத்தை கொண்டு போவதாக. மூச்சிடுங்க. In Jesus name. Now, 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 now. In Jesus name, leave, leave. In Jesus name, I set this daughter free. நீ கொடுக்கிற சுகத்துக்கு நன்றி. அற்புதங்கள் நடக்கிறபடினால் நன்றி. நாசியை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு?
வலி போயிட்டு
நாசியில் நோய் இருந்துச்சா?
ஓ.
எவ்வளோ காலம்?
ஒரு 4 கிழமை, 4 கிழமை.
ஒரு மாதம்.
ஒரு மாதம் நாசியில் நோய் இருந்தது, வீங்கி இருந்தது, சாப்பிட இயலா.
ம்.
இப்போ
இப்போ நோ.
எல்லா வலி நோய் எல்லாம் போயிட்டு அப்படின்னு ஆண்டவர் சுகம் கொடுத்துட்டார். அந்த வீக்கம் இல்லாமலே போயிடும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு God bless you.